அஸ்ஸலாம் அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். இன்றைக்கி சூப்பரான எங்கள் வீட்டு sambar எப்படி செய்வது அப்படின்னு சொல்லிட்டு நான் sambar இன்றைக்கி போட போகிறேன். பருப்பை வேக வச்சுருக்கேன். ஒரு கப்பு அளவுக்கு எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாலு பல் அளவுக்கு பூண்டு போட்டு வேக வச்சு எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள், எனக்கு என்கரேஜாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், உடனுக்குடன் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இது வந்து எப்போதுமே நம்ம வந்து sambar செய்யும்போது வெந்தயம் சேர்த்தா சாம்பாருக்குள்ள ஒரு டிப்ஸு, ஒரு சின்ன டிப்ஸு எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கு வெந்தயம் சேர்த்தா சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சேர்க்கணும், சுவை சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து ஆயில் விடுறேன். ஆயில் விட்டு கடுகு, காய்ந்த மிளகாய் எல்லாம் போட்டு பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போடணும், கொஞ்சமாக வெந்தயம் போடணும். இதோட நம்ம உளுத்தம் பருப்பும் சேர்த்து போடலாம். நான் கடுகு தான் போட்டிருக்கேன். கடுகு, வெந்தயம், காய்ந்த மிளகாய், கரு கருகப்பிள்ளை எல்லாத்தையும் போட்டு பொரிஞ்சு வந்தோடனே நம்ம காய்கறியை எடுத்து அவரைக்காய் முருங்கைக்காவை எடுத்து இதில் போட போகிறோம். இப்போ பெருங்காயத்தூள் போட்டு கருவேப்பிள்ளை போட்டு நம்ம வந்து அவரைக்காயெலாம் போடுறோம். அவரைக்காய் போட்டு எல்லோரும் செய்கிற sambar தான். முருங்கைக்காய் அவரைக்காய் போட்டு sambar வைக்கிறோம். தெரியாதவங்களுக்கு இது வந்து தெரிந்து கொள்வது போல் எங்கள் வீட்டில் sambar எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அவரைக்காய் எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுவோம். இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம நண்பர்கள் வந்துட்டாங்க. sambar பொடி வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த தகுந்த மாதிரி. மிளகாய்த்தூள் போடும்போது இன்னும் வந்து சுவை கூடுதலாக இருக்கும், சாம்பாரோட சுவை. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கினேன். போட்டு வாட்ரு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூட வேண்டியது தான். தக்காளி ஒன்று எடுத்து நான் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையே மிக்ஸ் பண்ணி வாட்ரு மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றி மூடி போட்டு வேக வைக்க வேண்டியது தான்.
இப்போ அவரைக்காய் முருங்கைக்காய் நல்லா வெந்து நல்லா வந்துட்டாங்க. இவங்க இவங்க ரெடியாக இருக்காங்க. இப்போ பருப்பை வந்து இதோட மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். மேலே கருவேப்பில்லை மல்லித்தழை போட்டு இறக்க வேண்டியது தான். சுவையான எங்கள் வீட்டு சாம்பார். இதில் என்னென்னாக்கா லாஸ்ட்டாக நம்ம லெமன் புழிஞ்சு வைக்க விட போகிறேன். இப்போ பருப்போடு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அவரைக்காய் முருங்கைக்காய் மசாலா கலவையை கலந்துட்டு அடுத்தது லெமனையும் விட்டு ஒரு கொதி வந்தோடனே மூடி போட்டு மூடிட்டு ரெண்டு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். எங்கள் வீட்டு சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி சூப்பரான தேங்காய் துவையல் அப்பளம் சாம்பாரோடு சாப்பிட போகிறோம். எல்லோரும் வாங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.